பின்பற்றி நாங்கள் பெருநாள் எடுக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் எல்லோரும் எல்லா முக்திமாரும் அப்படித்தான் சொல்வார்கள் ஆனால் அவர்கள் பெருநாளை செய்து கொண்டு வருவது அது நபியலாருடைய வழிமுறைக்கு முற்றிலும் மாற்றமானது உம்மத்தில் ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக தெளிவாக முடிவான முடிவாக பின்பற்றி வந்தத

ஒரே ஒரு முஸ்லிம் ரெண்டு பேர் இல்ல எத்தனை பேர் ஒரே ஒரு முஸ்லிம காட்டும் ஒரே ஒரு முஸ்லிம் யூதர்களுடைய கொலப்படி மிகச்சதுக்கு பின்னால வந்த பித்னா கலிவைகள் மசிதுரே திடலுக்கு போனாங்க சுசல்ல அலி சொல்லாம் எங்க போனாங்க எங்க போனாங்க மஸ்ஜிதுடைய உடைய திடலுக்கு அதுக்கு பேர் என்ன அதுக்கு பேரே முசல்லாம் தொழும் இடம் இன்னைக்கு ஒரு மைதான் நாளைக்கு இன்னொரு நாளைக்கு இங்க புக் பண்ணி நாளைக்கு அங்க புக் பண்ணி இல்லை அது மஸ்ஜிதுடைய திடல் சரி ஏன் திடலுக்கு போனாங்க ஏனென்றா மஸ்ஜித் இடம் இல்லாததால மதியனால பெருநாள் நாள்ல அநேகமானவங்க நபி சொல்லா அலி சொல்லம் அவங்களோட வந்துருவாங்க வளமேலே அஞ்சு நேர தொழுகை நடக்கிறது மஸ்ஜித் பனு சாலிம் மஸ்ஜித் உல் கிபிலத்தை மஸ்ஜித் குபா மஸ்ஜி நபவி இன்னும் மஸ்ஜிதுகளும் இருந்துச்சு எங்க இது மதியனால பெருநாள் நாள்ல ரசு செல்லம் வா அலே செல்லம் அவங்களோட சந்திப்புக்கு அவங்களோட ஹொபுமாவுக்கு முழு பேரும் இங்க வந்துடுவாங்க முழு ஊர்வாசிகளையும் எங்கெல்லாம் நபி செல்லம் வா லே ஒன்று சேர்த்தாங்களோ அங்கெல்லாம் முசல்லால தான் சொல்லுதாங்க இதனாலதான் ஜனாத தொழுக முசல்லாக்கு வந்துச்சு இதனால தான் அக்கிரஹத் கிரஹண தொழுக முசல்லாக்கு வந்துச்சு இதனால தான் என்னது இஸ்திஸ்கா மலை தேடி தொடுற தொழுற முசல்லாக்க வந்துச்சு மசிதுல இருந்து வெளியில ஏன் முழு ஊரும் ஒன்று சேராங்க இடம் போதா வந்தாங்க அப்படி இல்ல இது வந்து அல்லாட கட்டல நபியுடைய கட்டல சல்லா அலி செல்லம் அப்படி இல்ல யாராவது சொல்றாங்கண்டா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம் நான் இது கேள்வி வச்சுக்கேன் இதுக்கு முன்னால இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல நாங்க பல நாளா பேசி வர்றது இன்னைக்கு நேற்று பேசினது இந்த மதுகளுக்கு பதில் இல்ல சும்மா வளர்ற பசான பாணில எங்களே மோடேன்னு சொல்லிட்டு போற எப்படி எப்படி சொல்ற நான் கேட்டேன் எப்படி சொல்ற என்ன சொல்ற என்னது நான் ஜோக்கான்னு ஒரு ஃபாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் எவ்வளோ வாங்களே முன்னுக்கு உட்காருங்களே பேசுவோமே அது இல்ல நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லட்டும் முதலாவது என்னதுக்கு ஏன் மார்க்கத்துடைய ஒரு கட்டளை வாசிகளுக்கு ஏன் ஏவல்ல மக்காவுல எங்க நினைச்சு மஸ்ஜித்ல எங்க தொழுவ நினைச்சு மக்காவுல மஸ்ஜித்ல திடலில் தொழுவதுதான்

حرام مسجد الحرام الله حدود الحرم كلها لولا حرم على القرآن لسلطان بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلًا من بيت عاتق إلى مسجد الأقصى أبدي أبدي

اذا علی رضی اللہ عنہ آرہی کی رہا ہے اندب پریانتا اللہ قرآن لینے سول رہا ہے سبحان اللذی اسراب عبدی لیلم من المسجد الحرام الیلمسجد اللہ قصا اللذی بارکنا حولہ مسجد الحرام لارن مسجد اقصا ونو کی پریانم سنجام மஸ்ஜிதுல் ஹராம் இங்கு சொல்லப்பட்டது ஹரத்துடைய எல்லைக்குள்ள உள்ள பகுதி ஒரு பக்கத்தால தன்னை இன்னொரு பக்கத்தால ஜியாரானா இன்னொரு பக்கத்தால மினா இவைகள் அனைத்தையும் சுத்தி சூழ கிட்டத்தட்ட ஒரு தொங்கல்ல இருந்து இன்னொரு தொங்கலுக்கு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரம் அளவு பெரிய பரப்புள்ள ஒரு பூமி தான் எது ஹரம்

மக்கா வாசிகள் சொல்றாங்க மஸ்ஜித்ல ஏன்டா மஸ்ஜித் இடம் குடிச்சு இடம் இருந்துச்சு மஸித் மஸ்ஜிதுட மதீனா வாசிகள் தொழுதாங்க மைதான் இல்ல ஆனா நாங்க சொல்ற மைதான் இல்ல அது மஸ்ஜிதுடைய முற்ற வலி அதுக்கு பேரையும் சொல்லலாம் இப்ப சொன்னோம் முசல்லா என்ற பேர் அந்த இடத்துக்கு வச்சு அது ஒரு ஹர்மத்தான நாங்க சொல்லுறதுக்குரிய ஒரு இடம் கண்டு அது மதிக்கப்பட்டுச்சு சொன்னாங்க நாயும் வந்துட்டு போறாங்க எங்க அந்த முசல்லா மஜிதை பத்தி ஹதீஸ்ல தெளிவா வருது நாய்கள் மஸ்ஜிது நபவியில உள்ளுக்கு வரும் வெளியே போவோம் எங்க எங்க சொல்ல இல்ல எங்க மஸ்ஜி நபவியில நபியுடைய பள்ளியில அது உங்களுக்கு முன்வைக்கிறது கூடிய விஷயம் இல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடம் அப்ப சொன்னியும் எனக்கு மசிதாக்கப்பட்டு அது ஒரு முத்தர் இருக்கு ஒரு நிர்பந்திக்கப்பட்ட ஒருவருக்கு ஒரு சிலைக்கு முன்னால தொழிலாளும் அந்த இடம் அவனுக்கு மசித் ஒரு சிலை ஒன்று நிற்குது அந்த சிலையை முன்னோக்கினா தான் சிலையை முன்னோக்கினாதான் கிபிலா வேற இடம் இல்ல வேற எங்க போறது ஆபத்தாகிட்டு இங்க மட்டும்தான் எனக்கு பாதுகாப்பு இருக்குது இந்த இடத்துல தொழுதாகணும் இப்ப அந்த சிலைக்கு முன்னுக்கு சிலைய முன்னோக்கி கைவிழாவை முன்னோக்கிறதால சிலை முன்னோக்கப்பட்டாலும் கூட அந்த இடம் அவனுக்கு மசித் சும்மா ஒருத்தனுக்கு பேய்த்து சினா செய்யறவனு ஒரு நடமாடுற இடத்துலயும் இல்லண்டா டான்ஸ் பண்றவனு ஒரு திரியற இடத்துலயும் தொலையலா தொழுறதுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்து தொழுறதுக்கு அமைக்கல புகாரி ஷரீப்ல ஹதீஸ் பதிவாகுது சொல்லல்லா இஸ்லாம் ஒரு நாள் தூர பிரயாணத்துல இருந்து வந்தாங்க நடுநிசிக்கு பின்னால் ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க விளங்குறீங்களா

உடனடியா இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க இந்த இடத்தை ஷேத் தான் ஹபுஸ் ஒரு தொழுக கலாவான இடத்துல பசு செல்லம் தான் என்ன செய்யல தொல்லல ஒரு தூரம் போய் மிச்சம் தூரம் போல ஒரு தூரம் கழிச்சு போய் இன்னொரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க தொழுகைக்கு அதுக்கு பின்னால தொழுகட்டு வழியா அந்த இடத்துல கொளல்ல எங்க டோ படிக்கிறவன் வேலை பாக்குறானோ எங்க தினா செய்யறவங்க டான்ஸ் பண்றாங்களோ எங்க தேவையில்லாத வீண் விளையாட்டுக்கு பாவிக்கப்படுதோ அந்த இடத்தை மசிதம் இல்லையா இப்படி இருந்தாலும் இப்படித்தான் இருந்தாலும் மஸ்ஜித் இடம் காணாது என்று ஊர் முடிவு செஞ்சிட்டா எப்படி மசித் இடம் காணாது என்று ஊர் மக்கள் முடிவெடுத்துட்டாங்கடா சுன்னா ஒரு மைதானில் சொல்லுறது சுன்னா ஒரு

பெரிய தாப்ப கட்டி முசல்லாண்டு ஒரு ஒரு மினார மாதிரி ஒன்று அடிச்சு அதுல அடிச்சு வைப்பான் முசல்லாண்டு அப்படி வைப்பான் மஸ்ஜித் இடம் இருக்கிற நிலைமையில மஸ்ஜித விட்டு வெளியில பெருநாள் தொழுக தொழு சுங்க இவ்வளவு விளக்கசாலிகள் தான் ஷாஃபியாக்கள் மறந்துடுவாங்க சும்மா அற குற பொட்ட விளக்கம் உள்ள ஆட்கள் இல்ல என்ன இல்ல என்ன இல்ல மன்னிச்சுக்கோங்க இல்லாட்டி இது மாதிரி பேசாட்டி பாட்டு இல்ல எங்க சமுதாயத்துக்கு சும்மா நோமலா இப்படி சொல்லிட்டு போனா அவன் வேலை செய்யற நரம்பு எல்லாம் வந்து அந்த டேப்லெட் குடிச்சு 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 செத்து அதுவர்களுக்கு பட்டுறண்டா கொஞ்சம் அப்படி காரணமா பட்டா பாடும் டோஸ் கூட்டுறேன்

எங்க இருந்து வந்தாங்கன்னு வரலாறு கொண்டு வர வந்தாங்களுக்கு அதனால மேலான சமூக பெரியவர்கள் யூதர்களுடைய இரண்டாவது உயர்வு காலம் போய்கொண்டிருக்கு இப்ப அடுத்தது என்ன வரும் முஸ்லிம்கள் உயர்வு காலம் வரும் யூதர்களுடைய இல்チகாலம் வரும் அது எப்படி வரும் இதையும் அல்லாஹ் தொடர்ந்து நாலாவது ஆயத்துல சுரா Bani நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது ஆயத்துத தான் சொல்றேன் நானால ஆயத்துல இதுல ஏழாவது ஆயத்துல சொல்றான் பைதா ஜா வாஅதுல் ஆఖிரா எப்ப காலம் முடிவுக்கு வருமோ லயஸு வுஜூஹகம். ஊங்கட முகங்கள் எல்லாம் கெட்டதின்னு விளங்க ஆரம்பிக்கும். நம்ம மதீன் அலைஹிஸ்ஸலாம் வந்தா இதெல்லாம் விளங்கும் இந்த மண்ணா போனது விளங்கும் இந்த பட்டம் பதவி எல்லாம் வீணா போனதுண்டு விளங்கும் இந்த இந்த பொருளாதார சிஸ்டம் எல்லாம் தொலையணுமெண்டு விளங்கும் யதார்த்தங்கள் புலனாகும் യசூ உஜுவாக்கும் அவங்களோட முகங்கள் எல்லாம் கெற்றும் வலியது குளுல் மஸ்ஜித கமத கலுஹு வலமர் مدلاؤ دنال حضرت عمر خطاب رضی اللہ عنہ مسجد الاقصال نولن جدی بولا کما دخلوہ اول مرہ اور آجی ادھیار تولا اور بلہ توڑا اور مارک توڑا اور مرمل ارچی اوڑا عمر خطاب رضی اللہ عنہ مسجد الاقصال نولن جدی مادری ولید خلو المسجد اندہ مسجد الاقصال امام مہدی علیہ السلام توڑا مسلم گلنو لے وقت

அலசனிது மின الدين فبحثوا عمن تاخذوا دينكم இந்த சனதுகள் என்றது இது دينல உள்ளது அவங்கட دينை நீங்க யார்கிட்ட அரங்கறீங்கன்னு அவர் ஆராய்ச்சி செய்யணும் புகாரியுடைய ராவிமார் ஆராய்ச்சி செய்யணும் இது ஆராய்ச்சி ஹதரத் உடைய ராவிமார் ஆராய்ச்சி செய்யணும் உங்களுக்கு பொட்ட விளக்கம் சென்னவண்ட சரத்திரம் தேடப்படாது வேணும்

ஒரு தஜால் பொட்ட விளக்கம் சொன்னால் ஆய்வு செய்யக்கூடாது பின்பற்ற நல்லா அவ்வளோ பொட்டை இல்லை நாங்க அவ்வளோ பொட்டை கண் பொட்டையானதுக்கு நாங்கள் ஆய்வு இல்லாம பின்பற்ற மாட்டோம் நீங்க சொல்றீங்க நீங்க ஆய்வு நீங்க பச்சை போய் சொல்றீங்க நாங்க ஆய்வு செய்யறோம் கண்மூடித்தனமா பின்பற்ற மாட்டோம் ஆயிரம் வருஷமா உண்மை பின்பற்றினோட்டு திடீரென்று பின்னால போக மாட்டோம் திடீர் கத்தினான் பின்னால போக மாட்டோம் யாருக்கு நேர்வழி தளவீதியில் இல்லையோ அரண போவாங்க பின்னால முயற்சி செய்வோம் திருநாளுடைய நாளை சந்தோஷமா கொண்டாடுவோம் என்ன செய்வோம் திருநாளுடைய ராவு அது அல்லாவோட நெருங்கிறதுக்குரிய ராவு பெருநாளுடைய நாள் சந்தோஷப்படுறதுக்குரிய நாள்